This video is sponsored by S B O Digital Marketing. இது ஒரு online part time job. House wifes, school, college students யார் வேணாலும் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஒரு அரண்மனையில் வந்து காவலன் ஒருவன் ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் அவனோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கான். அதை பார்த்த அரசருக்கு வந்து ரொம்ப பொறாமையாக இருந்திருக்கு. என்னடா நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் செல்வம் இருக்குது, ஆனால் நம்மக்கிட்ட எந்த நிம்மதியும் இல்லை, ஆனால் அவன்கிட்ட எதுவுமே இல்லை, ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கானே அப்படின்னு ரொம்ப நாள் அதை பார்த்துட்டே இருந்திருக்காரு. திரும்ப அவனை பொறுமை இழந்து அவரை கூப்பிட்டு, என்ன நீ மட்டும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்க அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொல்லியிருக்கான், ஆமாம் அரசே, எனக்கு வந்து நனையாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன வீடும், உடம்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு துணியும், அந்த அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு, என் தேவை இவ்வளவு தான், எனக்கு ரொம்ப பெரிய தேவையோ ஆசையோ இல்லை, அதனால என் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது, நான் வேறு எதையும் எதிரும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் அவன் பாட்டுக்கு பணிவோடு சொல்லிட்டு. இதை கேட்ட அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, அரசே, இவனை வந்து நம்மளோட கூட்டத்தில் நம்ம சேர்த்துக்கலாமா அப்படின்னு வந்து அமைச்சர் கேட்டிருக்கிறாரு. என்ன நம்ம கூட்டமாக, என்ன கூட்டம் அப்படின்னா, இப்போ ஆசைப்படுற கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா என்ன அப்படின்னா, சரி பொறுமையாக இருங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பையில் தொண்ணூற்றொம்போது பொற்காசுகளை போட்டு கட்டி கொண்டு போய் அந்த காவலனோட வீட்டு முன்னாடி வச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த காவலன் எந்திரிச்சு பா விடிஞ்சதுக்கப்புறம் அதை எந்திரிச்சு பார்க்குறான். பார்த்துட்டு அது எண்ணி பார்க்கும்போது தொண்ணூற்றொம்போது பொற்காசுகள் இருக்குது. திரும்ப திரும்ப எண்ணி எண்ணி பார்க்குறான். பத்து டைம் பதினஞ்சு டைம் எண்ணி எண்ணி பார்க்குறான். எத்தனை டைம் எண்ணினாலும் அவனுக்கு வந்து தொண்ணூற்றொம்போது பொற்காசுகள் தான் தெரியுது. என்னடா ஒரு பொற்காசை காணோமே, என்னாச்சு எப்படின்னு தேடி பார்த்துட்டு திரும்ப அந்த ஒரு பொற்காசை நம்ம எப்படியாவது சேர்த்துடணும், தொண்ணூற்றொம்போது நூறு பொற்காசாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வேலை செய்ய ஆரம்பித்தான். எந்நேரமும் ஏதாவது ஒரு வேலை செய்கிறது, நல்லா சாப்பிடாம அவனோட சந்தோஷம் நிம்மதி எல்லாத்தையும் தொலைச்சிட்டு ரொம்ப வேலை செஞ்சுட்டே இருந்தான். அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களையும் திட்டுறது, உங்களுக்கு பொறுப்பு இல்லை, நீங்கள் காசை சேர்த்து வைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களையும் திட்டிட்டு இந்த மாதிரி நிறைய கவலை, அதாவது அந்த நிம்மதி சந்தோஷம் எதுவுமே இல்லாமல் புலம்புறது, அதுக்கு இதுக்குன்னு எதிர்பார்த்துட்டு அந்த ஒரு பொற்காசை சேர்த்தணுங்கிறதுலையே அவனோட வாழ்க்கை போயிட்டே இருந்துச்சு. அப்போ இதை பார்த்த அமைச்சர் போய்கிட்டு அரசர்கிட்ட சொல்கிறாரு, அரசே, இவன் வந்து நம்மளோட கூட்டத்தில் சேர்ந்துட்டான் அப்படின்னு. என்ன அப்படின்னா, அவன் இப்போ நிம்மதியாக இல்லை, அந்த காசை சேர்த்தணுங்கிற எண்ணத்தில் வீட்டில் இருக்கிறவங்களையும் திட்டுறான், அவனும் நிம்மதியாக சாப்பிட்றதோ எதுவுமே செய்யறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்கா. அதுக்கு அந்த அரசர் சொல்கிறாரு, நிம்மதிங்கிறது நம்மளுக்கு வந்து ஆசை இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுக்கு நிம்மதி இருக்காது. நம்ம எது கிடைக்காதோ அதைத்தான் தேடி போய் பா ஏங்கி ஏங்கி பார்த்துட்ருக்கோம். அது வாழ்க்கைக்கு உதவாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை சந்தோஷமாக வச்சு அனுபவிச்சோன்னாவே நம்ம வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் அப்படி ஆனால் அப்படின்னாரா. இதுதான் நம்ம லைஃப்லேயும் நடந்துகிட்ருக்கு. வாழ்க்கை முக்கால்வாசி பேர் வாழ்க்கை இருக்கிறத விட்டுட்டு இல்லாததை ஏங்கி ஏங்கி வாழ்ந்துட்டுருக்கோம். அதை விட்டு நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை மட்டும் சேர்த்து வச்சு வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும்.